நம்புவோம்.
வாணி, அந்த வசந்தாந்த பொன்மாலை பொழுதுல ஒரு பிஸ்கட்டை தின்றதுக்கே அதுக்கு பிறக்கடிச்சு சாக இருந்தா.
அது நடந்தா? போட்டி நடந்ததா அது?
போட்டியா செய்ததில்ல, சாரி கொடுத்து அதுகளெல்லாம் செய்து ஒரு ஒரு பிஸ்கட்டு சாப்பிட்டு தண்ணி குடிக்க இல்லாமல் பிறக்கடிச்சு ஐயோ மேடையில வட்டவாடு.
மறந்துட்டேன் நான். அது பொன்மாலை பொழுதுல வேற எங்கேயோ நடந்திருக்கு விளையாட்டு.
சரிங்க.
பொன்மாலை பொழுதுதான்.
ம்ஹ்ம்.
உண்மையான பொழுதுல இந்த நிகழ்ச்சியில் நடக்க இல்லை.
ஆமா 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 தந்த நாங்கள் நான் இங்க போய் வந்த நாங்க நான் முதலாவதா வந்த நான் ஓ கேட்டு பாருங்க.
அப்ப எத்தன நீங்க வேற யாரையோ ஸ்போர்ட்ஸுக்கு போயிட்டு சாப்பிட போட்டு சொல்றீங்க. இங்க இல்ல.
ஐயோ இல்ல, அதுலயும் செய்த நாங்கள் வசந்தா வந்த பொன்மாலை பொழுது இல்ல சாரி எல்லாம் கொடுத்து. அப்ப புஷ்பவதி அம்மா வந்தவ, அதிபர் வந்தவர், நீங்கள் வரையில்லை.
அந்த செத்தவரும் வந்தவர் என்ன தமிழ் அந்த
ஆமா ஆமா,
ஆ அப்ப தமிழண்ணா வந்தா நாங்களும் தான் வந்திருப்போம். சரி நாங்க.
நீங்கள் வரையில்லை வாணி, அதிபர் வந்தவர்.
எங்க ஹாலண்ட்லயா?
ஓ இல்ல, வசந்தா வென்ற அந்த போ போர்டருக்கிட்ட அங்க வந்த நாங்க.
நான் கடைசி வரைக்கும் வராம விட்டுருக்க மாட்டேன். ஒரு
சாப்- சாப்பாடு அதான்
ஓ நீங்க வரையில.
ஒரு பொன்மாலை பொழுது நான் மிஸ் பண்ண இல்ல.
காண்டீபன் காண்டீபன் சாரி கொடுத்தவர், மற்றது தமிழ் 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 வந்தவர்.
ஓ! அது அது வந்தேனா? தமிழ் தமிழும் காண்டி வரும் அவங்க சாரி கட்டி செய்தது நான் வரையில.
அது அது இங்கேயும் கொடுத்த வசந்த பொன்மாலை பொழுதுலயும் அவ வந்து செய்தது.
ஓ! வந்தது. நான் எல்லா பொன்மாலை பொழுதும் வந்தேன்.
இல்ல இல்ல அங்க இல்ல, இங்க இங்க வசந்தா நடத்துவானேமா உங்க.
வந்திருக்கோம். ஆனா நான் வராம விட இல்ல ஒன்றுக்குமே.
இல்ல நீங்க வரையில, நீங்க இல்ல, அதிபர் தான் வந்திருந்த.
வ- வாணி, நான் தோக்குற நிகழ்ச்சின்னு சொன்னா சாப்பாட்டு போட்டி மட்டும்தான்.
சரி, அப்ப சாப்பாடு போட்டியை வச்சு விடுவோம் மணி.
சரி, இப்ப நாங்க கடகடன்னு ஓடுவோம். வஜிதாவுக்கு நேரத்துக்கு ஒரு கொஞ்சம் பத்து ப பதினஞ்சு நிமிஷம் லேட் ஆகும். நீங்க பத்தரைக்கு முடிச்சிங்கன்னா சரி. பத்தரைக்கு சேகர்.
ஓகே.
ஆம், அவர் டைம் தந்தா அப்புறம் பதினொன்றரைக்கு நாங்கள் தமிழோடு விளையாடலாம் நிறைய விஷயங்கள்.
அண்டே சிவதர்ஷினி நிகழ்ச்சி இல்லையா வாணி?
ச சிவதர்சினி இல்லை, அது நேற்று சொல்லிட்டோம். சரி, இப் அது அவர் நேற்று நான் இதில் போட்டேன், நான் மெசேஜில் போட்டதை போட்டேன்.
ஆ தெரியல. ஓகே ஓகே.
நான் பாரணை அவருக்கு பாரணை இன்றைக்கு அப்போ தான் சாப்பிடணுமா, ஒரு வயிறு முட்டை சாப்பிடணுமாமண்டு.
ஆ ஓ விரதத்தின். ஓகே
இன்றைய நாளுக்கான பாமுக பொருள் சொல்லு தாங்கோ.
ஓகே, அது விடியத்தானே சாப்பிடுறது. ஓகே.
இந்திய பாமுக பொருட்கள் மழு மழு. வணக்கம் மணி, வணக்கம் அனைத்து அவர்களுக்கு.
வணக்கம்.
முந்தைய பாமுக பொருட்கள் செவ்வாய்க்கிழமைக்குரியது. எனது ஆக்கம் ஐயாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு. மழு மழு. கோடரி கத்தரி வா கத்தரிக்கு கத்தரிக்கோல் வாள் என்பன நாளாந்தம் பாவிக்கிற பாவிக்கிறதுனால் கூர் மழுகி போய்விடுவது. அது மழுகி மழுங்கி போகிற மழுகி போகிறன்னு சொல்கிறோம். கூர் மழுகி போய்விடுறது. மழு. சிலர் இறந்து போனாலும் அவர்கள் பெயர்களையும் மழுங்கி போவதுண்டு, மறைந்து போவதுண்டு. மழு. சிலர் சில உடுப்புகளை நாளாந்தம் தோய்க்கு தோய்க்கா தோய்த்து காய விட்டால் வெயிலிலும் அதன் நிறம் மழுங்கி போய்விடும்.
விளக்கு மழு விளக்குகளின் ஒளி நாள் செல்ல செல்ல ஒளி மலங்கி மலங்கி போவதுண்டு. ஒளி ஒளி மழுங்கிறதுன்னு ஒரு பதம் இருக்கு. மழு. சிலர் கதைகளை மழுப்பி மழுப்பி கூறி வெற்றி பெற்று விடுவார்கள். சில கதைகளை விழுங்கி விழுங்கி கதைச்சு கதைச்சு அவர்களே தான் வெற்றி பெற்று போவார்கள். மழு மழு. சிலர் பொய்களை பேசி பேசி சிலர் செயற்பாடுகளை புரட்டி புரட்டி பேசி வென்று விடுவார்கள். அந்த புரட்டி புரட்டி கதைக்கிறேன்னு ஒரு பதம் இருக்கு.
மழுப்பி கதைக்கிற இப்ப என்ன அந்த மழு செய்த நாங்களா போறாளுமே மழுப்பி கதைக்கிறேன்னு சொன்னோம், மழுங்கி போறேன்னு சொன்னோம்.
அது வேறு ஒரு சொல்லுக்கான அர்த்தத்துல வந்து மழுங் மழுங்கல் என்ற சொல்லுக்கான இதுல வந்து
அது வேற ஒன்றுக்கு வந்ததா என்ன?
இதுக்கு வந்த முதல் வந்த வனிசு
நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள் சத்தம் வர இல்லை.
அது மழுங்கல்.
ஆ மழுங்கல்.
மழுங்கல்
ஆ இல்லை, கிட்டத்தட்ட ரெண்டு முறையுமே வருது.
மழுங்கலுக்காக.
சரி,
ஆ ரெண்டு ஒரே மாதிரி இருக்கு.
ஓ, வணக்கம் மாணி.
வந்தது. சுழியும் வந்தது.
கணக்க சொல்லு வந்து விட்டது.
முந்தியருக்கா சுழியும் வந்தது.
எல்லாரும் வர முடிச்சிட்டீங்களா ஜெனரல் சொல்லி?
ஆமா.
சரி. ஓ
வணக்கம் மாணி. கணக்க சொல்லுகள் எல்லாம் ஜியாக்கா சொல்லிவிட்டார். அந்த ஆக்கள் கதைக்கிறதா மழுப்பி பேசுறது அது ஒன்று வந்தது. மற்றது மழுங்கி போச்சென்று சொல்லி தானே புத்தி மங்கி போச்சென்று சொல்றது இதுக்கு அந்த சொல்லும் பாவிப்பதுண்டு. மற்றது அவர் சொன்ன இதுகள் வந்து தெரிஞ்ச சொல்லுகளா இருந்தது. கத்திக்கு அந்த கத்திரிக்கோள் அதுகளுக்கு கூர்மையாக்குற இதை சொல்றது.
மழுங்கி போயிட்டு.
நன்றி நன்றி.
நன்றி நன்றி, வணக்கம்.
வணக்கம் வாணி.
ஆ பாருங்க.
வணக்கம். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக பொறிச்சொல் என்று மழு மழு. என்னுடைய மழு ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ஆறாகின்றது. மழு மழு என்பது இந்து சமய கடவுளாகிய சில சிவபெருமானின் ஆயுதம் என சொல்லப்படுகின்றது. அதில் ஒரு சரித்திரம் ஒன்று இருக்கிறது, அந்த நான் பார்த்திருந்தேன். அது மழு என்றுதான் அந்த ஆயுதம் என்று சொல்லப்படுகிறது. மற்றது கோடாரி என்று இருக்கிறது. விறகு வெட்ட பலர் பயன்படுத்தும் ஒரு ஆயுதம் கோடாரி. அந்த நாட்களில் கோடாரி கொண்டு விறகு கட்டையை கொத்தி பிளந்து சிறு சிறு துண்டு துண்டுகளாக்கிய ஞாபகம். அந்த நாளில் கட்டைகள் வண்டியில் எடுத்தால் பெரிய பெரிய கட்டைகள் தான் வரும். அதை சிறு சிறு துண்டுகளாக நாங்கள் வெட்டுறது, கோடாரியால் கொத்துறது. மற்ற விறகு வெட்டியின் கதையும் உண்டு. கோடாரி கதை, விறகு வெட்டியின் கதையும் உண்டு. மழு பழுக்க காய்ச்சிய இரும்பும் மடு என்று சொல்லப்படுகிறது. இந்த கொல்லர்பட்டையில இரும்புகளை உருக்க காய்ச்சி வாங்குதானே, அதுவும் மழு. கடலும் மழு என்று பெயரால் அழைக்கப்படுகிறது. கடலையும் மழு என்று சொல்லுகின்றார்கள். மழுமட்டை, கூர் மழுங்கி போன கத்தி, கோடாரி இவைகளை மழுமட்டை என்று சொல்லுவோம். மழுமட்டை. மற்றது முழு மூடத்தனம் என்று ஒரு சொல்லியிருக்கிறது. மூடத்தனமான வேலைகள் செய்வர் சிலர், அவர்களை பார்த்து புத்தி மழுங்கி விட்டதா என்று கேட்போம். அவருக்கு புத்தி மழுங்கி விட்டது, அதான் இப்படி கதைக்கிறார் என்று சொல்லுவோம். இவ்வளவுதான் நான் எடுத்த மழு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். என்ன அவர்கள் வணக்கம்.
ஆ, வணக்கம் வாணி. ஆ, எல்லாரும் எல்லாரும் சொல்லிவிட்டார்கள். அதுபோல அந்த அதிகமாக அந்த எங்கட பக்கம் அந்த கொல்லங்கம்மாலையில அந்த அதைத்தான் மழு என்று சொல்வார்கள் கூடுதலாக.
அந்த அந்த நெருப்பு மாதிரி இப்படி தங்க மாதிரி காய்ச்சிருப்பார்கள் அந்த இரும்புகளை, அதை மழுண்டு சொல்வார்கள்.
ஓகே.
ஆஹ் கத்தியையும் சொல்வார்கள். அந்த கத்தி கோடரிகள் அந்த முட்டையா மொட்டைன்னு சொல்வார்கள். அதை மொட்டையா போயிட்டு பேச்சு வழக்குல சொல்லுவோம். உம் அதான் மழுங்கி போயிட்டுன்னு சொல்வார்கள் தீட்டி எடுக்கிறதுக்கு. மற்ற எல்லா சொற்களும் வந்து விட்டது. சிறப்பான வாழ்த்துக்கள். மற்றது மற்றபடி தெரியல.
சரி, நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
தினக்கவி தாங்கோ, இப்படியே ஓடுவோம். வஜிதாக்கு நேரம் போயிட்டு ரெண்டு நிமிஷம்.
எனக்கு பதிஞ்சிருக்கிறேன் பாருங்க வாணி, விழுந்து வந்து நேற்றும் பதிஞ்சது இருக்குது, என்னன்னு தெரியாது.
தினக்கவி எதுக்குள்ள போட்ட நீங்க?
சின்ன கவிக்கெல்லாம் போட்டு
தினக்கவி தினக்கவியே தினக்கவி இருபத்தி ரெண்டோட உங்களோட நிக்குது, இருபத்தி ரெண்டாம் தேதியோட.
அது போதில் அது ஒரு பா செய்ய வேணும்.
இல்ல சிவதர்சன் இந்த போட்டிருக்கிறாரு எப்படியண்டா? நீங்க இப்போ ஒரு தடவை இப்போ ரெண்டு பண்ணி பாருங்க, நான் சிவதர்சனியை போடுறேன்.
ஆ சரி.
இப்போ சரியாக்கியிருக்கேன்னு நினைக்கிறேன், பாருங்க. சிவதர்சனி ராகவன் அவர்கள் வணக்கம் வாங்கோ. வஜிதா ரெடி ஆகுங்கோ.
வணக்கம். தினக்கவி இரண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தி ஒன்று சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. வந்தால் என்ன வரமே, வாசல் தேடி வந்த வரமே, வானம் போல் பொழிந்தாய் என்னில், கானம் பாடி வந்த சுரமே, காதல் செய்தாய் உணர்வை.
சரி.
வாசல் தேடி வந்த வரமே, வானம் போல் பொழிந்தாய் என்னில், கானம் பாடி வந்த சுரமே, காதல் செய்தாய் உணர்வை.
தெரியல.
கைகள் கோர்த்து கொண்ட கனவே, கானல் நீரானது ஏனோ சொல். கைகள் கோர்த்து கொண்ட கனவே, கானல் நீரானது ஏனோ சொல். வல்லமை கொண்ட தமிழே மௌனம் செய்வது ஏன்? வல்லமை கொண்ட தமிழே மௌனம் செய்வது ஏன்? இதழ் குவிந்த தாமரையே இதயம் விட்டேகியது ஏன்? இதழ் குவித்த தாமரையே இதயம் விட்டேகியது ஏன்? உனக்காய் தொடரும் பனிப்பூவின் மோனத்தவம், உனக்காய் தொடரும் பனிப்பூவின் மோனத்தவம், திரை விலக்கி திசை காட்ட வந்துவிடு, திரை விலக்கி திசை காட்ட வந்துவிடு, தினம் உன்னால் விடியும் கிழக்கை ஆள வென்றுவிடு, தினம் உன்னால் விடியும் கிழக்கை ஆள வென்றுவிடு. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு, அனைத்து
இது இருபத்தி ரெண்டாம் தேதியா?
இதெல்லாம் பதிஞ்சிருக்கு வாணி.
பாமுகம் யானை.
இது இருபத்தி ரெண்டு பதிஞ்சிருக்கு.
தினமொரு பாமின கவி தினமுழங்கக்கூடியது ரெண்டாயிரத்தி.
இது நான் வரையில்லைன்னு சொன்னேன் நீங்க, நான் வாயில தான் தந்தேன். நான் மற்றதும் வந்திருக்கணுமே.
இல்லை, இது இருபத்தி ரெண்டாம் தேதியா? இன்றைக்கு இருபத்தி இன்றைக்கு இருபத்தெட்டு.
அதுதான் வாணி. அதான் இருபத்தி ரெண்டு இதில் பதிஞ்சுனா நீங்கள் வரையில்லைன்னு சொல்லி நான் இந்த இந்த இதை விட்டு இப்போ வாயால தந்தேன்.
இல்லை, அதான் இப்போ இன்றைக்கு இண்டியான் வரே இல்லை உங்கள்கிட்ட தாங்க நீங்கள்.
அப்போ நான் சாரேன் தினமொரு பாமியொக்கதி தினமொரு பாமகவி செவ்வாய்க்கிழமைக்குரியது ரெண்டாயிரத்தி எண்பத்தாறு.
ஆ
பயின்று கொள்வோம். தேனிருக்கும் இடத்தினை தேடி தேடி மொய்க்கும் தேனீகள் போல, சீனியுள்ள இடத்தினை தேடிச் செல்லும் சீனி எறும்புகள் போல, பழம் நிறைந்த பழத்தோட்டத்தில் வவ்வால் அணில் தேடிச் செல்வது போல, வளம் நிறைந்த அழகான நாடுகளை தேடி சுற்றுலா செல்லும் மக்கள் போல, இயற்கையை தேடி கவிஞர்கள் அலைவது போல, பொய்களையும் மெய்களையும் எழுதி கவி என்ற கவிஞன் என்ற பேர பேர் போல, இளநீர் காய்களை தேடி குறி குரங்கள் அழிப்பது போல, மக்கள் கவலையின் பொருளாதாரத்தை இழப்பது போல, நல்ல நல்ல நூல்களை படித்து அறிவை பெற்று உயர்வது போல, நல்வாழ்க்கைக்கு நல்வாழ்க்கைக்கு வாழ்ந்து வளம் பெற நல்லவர்களாய் வாழ்ந்து நாட்டையும் வீட்டையும் வளமாக்குவோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நேவிஸ் பிலிப்ஸ் சார் வணக்கம்.
வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கத்தை கூறிக்கொண்டு பாமுக தினக்கவி ஐநூற்றி பதினொன்று இலக்கம். நேற்று இன்று நாளை, நேற்று இன்று நாளை. நேற்று நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு கிடைத்த பரிசே இன்று நாம் வாழும் வாழ்க்கை. நேற்று நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கு கிடைக்கும் பரிசே இன்று நாம் வாழும் வாழ்க்கை. நாளை நாம் வாழப்போகும் வாழ்க்கை இன்றைய நமது வாழ்க்கைக்கு கிடைக்கும் விருது. நாளை நாம் வாழப்போகும் வாழ்க்கை இன்றைய நாளை நாளை இன்றைய நமது வாழ்க்கைக்கு கிடைக்கும் விருது. கடந்து சென்றதை நம்மால் மாற்ற இயலாது, வரப்போகும் நாளைய தினத்தை கணிக்க முடியாது. கடந்து சென்றதை நம்மால் மாற்ற இயலாது, வரப்போகும் நாளைய தினத்தை கணிக்க முடியாது. இன்றைய நாளை நம்மால் செதுக்க முடியும். இன்றைய நாளை நம்மால் செதுக்க முடியும். மாற வேண்டியதில் மாறுவோம், மாற்ற வேண்டியதை மாற்றுவோம். இன்றைய நாளை நம்மால் செதுக்க முடியும், மாற வேண்டியதில் மாறுவோம், மாற்ற வேண்டியதை மாற்றுவோம். முடியவில்லையா ஒதுங்குவோம், முடியவில்லையா ஒதுங்குவோம். பிறருக்கு இடையூறு இல்லாமல் வாழ பழகுவோம். முடியவில்லையா ஒதுங்குவோம், பிறருக்கு இடையூறாகாமல் வாழ பழகுவோம். நன்றி, வணக்கம்.
அப்ப இப்படியும் சொல்றீங்க. பிறகு உறவு பூண்ட துறவுகள், துறவு பூண்ட உறவுகள்ன்னு தலைப்பு தாரீங்க. என்ன பண்றது? ஆ? நீங்களா ஒதுக்கிட்டு புற உறவுகளை திட்டுறோம். ஆ? என்ன பண்றது டேவிஸ் பிலிப்ஸ் அவர்களே? அ, அப்பப்ப வந்து போகுது.
அதுதான் வாழ்க்கை, அதுதான் வாழ்க்கை.
ஆ?
ம் அதுதான் வந்து வந்து வாரதும் போறதும் கிடக்கிறதும் அதுதான் வாழ்க்கை.
இதான் வாழ்க்கை. வாழ்க்கை.
புளிக்கிறதுமா இருக்குது.
சரி, சிறப்பு, வாழ்த்துக்கள்.
வாரதும்.
ஆ, தட்டு கொடுப்பை தாருங்கள். வஜிதா ரெடியாகுங்க உங்களோட நிகழ்ச்சிக்கு. இப்படியே நான் பதிவு எடுத்துக்கொள்கிறேன். நான் சிறப்பு.
வணக்கம் Vaani NadaMohan.
ஓ, வாங்க.
மூன்று கவிஞருக்கும் வாழ்த்து கூறி மீண்டும் தொடர வேண்டும் என்று கூறி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
வணக்கம் வாணி.
வாங்க.
ஆம், நின்று நின்று நாளை நேற்று நாளை இன்று நின்று நா நேற்று நாளை இன்று தலைப்பில் நேவிஸ் பிலிப் தந்திருந்தீர்கள்.
நேற்று இன்று நாளை.
இன்றைக்கு என்ன நடக்கு, இன்றைக்கு நடந்து முடிஞ்சு நீ நாளைக்கு என்ன நடக்கு, நேற்று முடிஞ்சது இன்றைக்கு இப்ப நடந்து கொண்டு இருக்கு, நாளைக்கு என்ன நடக்கும் என்ற கேள்வியில நீங்க அந்த இதை தந்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். மற்ற பயின்று கொள்வோம் என்று யாருடைய சொந்தம். அவர் தந்தது சிவதர்சினி புதிய ஒரு தலைப்பாக இருந்தது. என்ன தலைப்பது?
இன்னும் வாழ்க்கை வரமோ என்ன கொண்டு வந்திருந்தது என்ன?
இல்ல, இல்ல.
வந்தால் என்ன வரமே, வந்தால் என்ன வரமே என்ற தலைப்பில் வந்தது. வந்தால் என்ன வரமே,
வரமன்னு தான் வந்தது. வரமன்.
வரமே என்றது அந்த அந்த இதாக.
அவர் இந்த இத தந்திருக்கிறார். கன்சர்ட் அந்த இத பற்றி.
ம்.
ஆ.
ஆமாம் ஆமாம்.
ரெண்டாயிரத்தி இருநூற்றி முப்பத்தோராவது கவிதை
வாழ்த்துக்கள்.
கவிதை. சரி.
ஸ்ரீதர்சினி.
ஆ மிக்க நன்றி.
வணக்கம் வணக்கம் மணி வணக்கம் மணியக்கா. எல்லோருக்கும் வாழ்த்துக்கள். தினக்கவிகளுடன் இணைந்தவர்களுக்கும் ஆஹ் பொறிச்சொல்லுடன் இணைந்தவர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நான் அறிந்து கொண்டேன் மணிக்கு அந்த மழு பற்றி நான் அறிந்து கொண்டேன். எனக்கு தெரியாது, ஆனால் அறிந்து கொண்டேன். நன்றி, வாழ்த்துக்கள் எல்லோருக்கும்.
சிறப்பு. நன்றி, வணக்கம். நன்றி வஜிதார்.
நானும்
வஜிதா ரெடியாகுங்கோ.
ஆம், நானும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூணு பேர் கவிகளும் வித்தியாசமான ஒவ்வொரு தலைப்புகளோடு வந்து சேர்ந்தது. அஹ் மூணு பேருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். அஹ் பொறிக்கவிஞர்களுக்கும் வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு ஆயத்தமாக இருக்கின்றேன்.
உங்களோட இத காணோம், படத்த காணோம். பேர் மட்டும் தான் வருது.
ஓ, நான் தொலைபேசியில் இருந்து.